அரக்கோணம் தொகுதி நாடாளுமன்ற வெற்றி உறுப்பினர் ஐயா ஜெகத் அவர்கள்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நடைபெற இருக்கின்ற நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற அன்னியூர் சிவா அவர்களுக்கு வாக்குகளை கேட்பதற்காக, வாக்குகளை சேகரிப்பதற்காக சென்னையிலே இருந்து ஓடோடி வந்திருக்கிறார் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள். இந்த மண்ணை பொன்னாக்கி இந்த மாவட்டத்தை தன்னுடைய சொந்த பிள்ளையை போல நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை என்று சொல்லுகிற வகையில் எல்லாவற்றையும் இந்த மாவட்டத்திற்கே கொண்டு வந்து, அதுவும் மருத்துவக் கல்லூரியை நம்முடைய விக்கிரவாண்டி தகுதிக்கே கொண்டு வந்து நமக்கெல்லாம் பல்வேறு வகையான நல்ல திட்டங்களை, நலத்திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு துணை பொதுச் செயலாளராகவும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருக்கிற இந்த மண்ணின் மைந்தராகவும் இருக்கிற பொன்முடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்க. அன்புள்ள கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நாடு நலம் பெறுவதற்கு ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு தும்பைப்பு உடையழகு துவளாத நடையழகு தம்பியரின் படையழகு கொண்ட தளபதியினுடைய வேட்பாளராக நம்முடைய சிவா அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், ஒரு சாதாரண குடியானுடைய மகன், அவனை பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அதெல்லாம் நடக்கும், வேற எந்த கட்சியிலும் எல்லாம் நடக்காது. இங்க இருக்கிற அன்னியூர்ல இருக்கிறவனை பார்த்து தளபதி எங்கேயே இருக்கு, சென்னையில இருக்கிற தளபதியை தேர்ந்தெடுத்து நம்ம வீட்டு பிள்ளை உங்களுக்காக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவராக, அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, உற்ற துணைவனாக உங்களுக்கு வேலை செய்வதற்கு இங்கே வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறாரே அன்னியூர் சிவா, அவருடைய சின்னம் தான் உதயசூரியன். நம்மளாம் நினைச்சு பார்க்கணுமா? உலகத்துல எல்லாம் பார்க்க முடியாதுமா. இந்த மா சுப்பிரமணியம் இருக்க ரொம்ப சாதாரண ஆளு. மா சுப்பிரமணியம் சும்மா சைதாப்பேட்டில் ஒரு சாதாரணமா இருந்தவர். அவர் ஒரு அமைச்சராக்கி இருக்கிறாரு, பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. அது இல்ல, இப்ப நாளைக்கு ஒரு அமெரிக்கா போறாருமா. அமெரிக்கா போறாரு. எதுக்கு போறாரு தெரியுமா? நாம் செய்திருக்கிற திட்டங்களை, வீடு தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, உலகத்தில் எங்கேயுமே இல்லை. உலகத்திலே இருக்கிற நாடுகளிலே இருக்கிறவர்களாம் இந்தியாவை, குறிப்பாக தமிழகத்தை உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உற்று பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த திட்டத்தில் தமிழகத்திலே தான் இல்லம் தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம், நம்ம வீட்டு தேடி மருத்துவமா உலகத்துல எந்த நாட்டுல எங்கம்மா கிடைக்கும்? எங்க ஊர் வழுதா ஒரு பக்கத்து ஊர், உங்க ஊருக்கு பக்கத்து ஒரு வழுதா இருக்காரன். எங்க ஊர்ல எங்க அண்ணன் இருந்தார். எங்க அண்ணனுக்கு வந்து வயசு ஒரு 55 இருக்கும். அவர் போனார், அவர் வீட்டுல இருந்தாரு. காலையில ஒரு ஆஸ்பத்திரிக்கு பையனை கூட்டு போனார், பேரனை கூட்டு போனார். ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு உட்காந்தாரு. மாறு வலிக்குதுன்னு சொன்னாரு.
சரி, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாமான்னு பார்த்தா எங்க ஊர்ல ஆஸ்பத்திரி இல்லை. ஒரு நாட்டு டாக்டர் தான், ஒரு இந்த டாக்டர் தான் அவரு. அவரு போய் இப்ப அவர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. கையை தொட்டு பார்த்தாங்க, ஒன்னும் இல்லை, நீங்க எதுக்கு பாண்டிச்சேரி கூட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரி கூட்டு போறதுக்கு பார்த்தா பஸ் இல்லை. அங்கிருந்து மாட்டு வண்டியில வச்சு கூட்டு போகும்போதுமா கார்ல போகும்போது கார்லயே இறந்து விட்டாங்க.